ஏங்க, இந்த அட்ரஸ் பக்கத்துல தானே இருக்கு, நீங்களே போய் சொல்லிடக் கூடாதா? சார், இந்த அட்ரஸ் பக்கத்துல தானே இருக்கு, நீங்களே போய் சொல்லிடலாமே.
மாதவா, உன்னை செவிடுன்னு நினைச்சிட்டான்டா, உன் கஷ்ட காலண்டா. எனக்கு தெரியாதா சார் அது எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லுங்க.
நாலு ரூபா கொடுங்க.
மாதவா, எப்படிடா உனக்கு இந்த தந்தி கொடுக்குற ஐடியா வந்தது? தின்றடா, என்னமோ போற.
நானே ஆபீஸ்க்கு வரலாம்னு இருந்தேன்டா, தந்தி வந்திருக்கு.
அம்மா,
ஏண்டா கத்துற? நான் இங்கதானே இருக்கேன்.
இல்லைன்னா வேற என்ன வந்திருக்கும் தந்தியில? அம்மா, காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் வேலையில ஜாயிண்ட் ஆகணுமா?
என்னடா
எம்டி அனுப்பிச்சிருக்காரு. காலையில எட்டு மணிக்கெல்லாம் பெங்களூர்ல இருக்கணுமா? இல்லைன்னா என் வேலை கோயிந்தாதான். அம்மா சீக்கிரம் புறப்படுமா, ஏழு மணிக்கெல்லாம் ஒரு ட்ரெயின் இருக்குது, சீக்கிரம் புறப்படுமா.
என்னடா
உமா பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு கிளம்பு.
ஆமா வாங்கம்மா போலாம்.
என்னடா நீ இப்பவே சாமான்லாம் எடுத்துட்டு எப்படா புறப்பட முடியும்? இந்த படா, நீ முதல்ல வீடு பாத்துட்டு எங்களுக்கு லெட்டர் போடு. நாங்க சாமான்லாம் எடுத்துக்கிட்டு ட்ரெயின்ல வரோம். நீ ஸ்டேஷன்ல வந்து காத்துட்டு இரு. என்னப்பா? ஆ.
அம்மா சொல்றதா கரெக்ட், நீ முன்னாடி போ, நான் பெட்டி பிடிக்கல எடுத்து அம்மா உமாவையும் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆமாண்ணே, நாங்க மூணு பேரும் ஒன்னா வந்துடுறோம்.
அம்மா முக்கியமான சாமான மாத்திரம் எடுத்துக்கிட்டு கிளம்புமா, மீதி ஆபீஸ்ல இருந்து வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ஐயோ என்னடா?
ஐயோ எனக்கு என்னமோ இப்ப நீ சொல்றதா கரெக்டா படுது. அம்மா அவன் சொல்றதா கரெக்ட், பெட்டி பிடிக்கல எடுத்து நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
நீ எங்கடா போற?
டேய் மாதவா, நானும் கூட பெங்களூர் வரேன்டா. அங்க ஹெச்எம்டி, ஹெச்ஏஎல், பிஹெச்இஎல் நிறைய கம்பெனி எல்லாம் இருக்குல்ல, ஏதோ ஒரு இடத்துல வேலை வாங்கிக்கிறேன்டா.
இங்க பாரு, இந்த அவசரத்துல நீ என் கூட வர வேண்டாம். நான் பெங்களூருக்கு போய் உனக்கு ஒரு வேலை அரேஞ்ச் பண்ணிட்டு தந்தி அடிக்கிறேன். அப்ப நீ வந்தா போதும். என்ன?
சரி, அப்போ உங்ககிட்ட இருந்து தந்தி வர வரைக்கும் நான் இங்கேயே படுத்துக்கிறேன், வீட்டெல்லாம் பத்திரமா பாத்துக்கிறேன்.
அது முடியாதுடா, வீட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டான். நீ ஊருக்கே போயிடு, நான் கொடுமுடிக்கே தந்தி அடிக்கிறேன்.
டேய் மாதவா, பாவண்டா, சிவராமன் நம்ம கூட வரட்டுமே.
இந்த விவரங்கட்ட ஜென்மத்துக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியுதா பாடுறா. உள்ள போம்மா. டேய், நீ கூட போய் உன் பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு வா. நான் உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்ணிட்டு போறேன். நான் எவ்வளவு டீசென்டானவன் பாடுறா. இந்த காலத்துல எந்த ஃப்ரெண்ட் நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் டிராப் பண்ணுவேனா? கோ கெட் ரெடி, நான் போய் டாக்ஸி பிடிக்கணும். மாதவா, எத்தனை சிக்கல் வந்தாலும் பிரிச்சு மேஞ்சிறியடா. எப்படி உன்னால மட்டும் இந்த மாதிரிலாம் முடியுது? என்னமோ போட.
ஏன்டா அழற?
எங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரு நாள் கூட ஜாலியா இருக்க முடியாம போயிடுச்சுடா. சரி சரி வருத்தப்படாதடா. உன்னை விட எனக்கு தானே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. வேலை கிடைச்ச உடனே தந்தி அடிக்கிற கண்டிப்பா வந்துடுறேன். வராம இருந்துடாத.
டேய், நீங்களும் பஸ்லயே போயிடலாமே.
நாங்க ரயில்லயே போயிடுறோம்.
என்னடா இது, சினிமா தியேட்டர் கூட்டிட்டு வந்திருக்க?
நம்ம சினிமாவுக்கு போறோம் இப்போ.
அப்போ பெங்களூர் தந்தி?
அதெல்லாம் சும்மா ஒரு உடான்ஸ். அவனை ஊரை விட்டு துரத்துறதுன்னு முடிவு பண்ண துரத்திட்டேன்.
அட நாசமா போறவனே,
யோ, உங்களை தான் சொல்றாங்க, போங்கயா.
ஏன்டா அப்படி எல்லாம் செஞ்சு தொலைக்கிற?
சத்தம் போட்டு கூற கூட்டாத, வர்றதுன்னா வா, இல்ல அவன் பின்னாடியே கொடுமுடிக்கு போ.
அண்ணா படம் போட்டிருப்பாண்ணா.
டைட்டில் நீ பார்க்க கூடாது, அசிங்கம். அதனாலதான் லேட்டா கூட்டு வந்தேன். சரி கிளம்புங்க.
ஏண்டா ஹவுஸ் ஃபுல் போர்டு போட்டிருக்க?
நான் ஏற்கனவே டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டேன், நீ போ.
ஐயோ என்ன புள்ளையோ போ.
என்னடா மாதவா, பெத்த தாயாலேயே உன்னை புரிஞ்சுக்க முடியலையே, என்னென்னமோ பண்ற, என்னமோ போட. எந்திரா, அங்கே இருமா.
ஐயோ
ஐ, நீங்களே யாரும் பெங்களூர் போகலையா? மாணவர் மட்டும் அடிச்சு நைசா வந்துட்டீங்களா? யாரு
டேய், நீ ஏன்டா கொடுமுடிக்கு போல?
பஸ் கிடைக்கலடா.
ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் பஸ் இருக்கடா.
அது பஸ் ஸ்ட்ரைக்கு.
இன்னைக்கு தான் எவனும் சாகல, அப்புறம் என்னடா ஸ்ட்ரைக்கு?
டிரைவர் கண்டக்டர் அடிச்சான்டா.
என்னது
கண்டக்டர் வந்து டிரைவர் அடிச்சிட்டா.
என்னது?
இது பஸ் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதுக்கு ஸ்ட்ரைக் பண்ண மாட்டாங்களா? பஸ்ல துஸ் போயிட்டா.
எவன் போன எனக்கு என்னடா, நீ ஏன்டா ஊருக்கு போல?
டேய், நான் நாளை காலையில எப்படியாச்சும் போய்க்கோண்டா. ஆமா, நீ பெங்களூர் போகலையா?
ரிசர்வேஷன் கிடைக்கல.
ஐயோ, பெங்களூர் போகலன்னா உனக்கு வேலை கோவிந்தாயிருமேடா.
அது போன்ல எல்லா விவரத்தையும் நான் பேசிட்டேன். நாளைக்கு மறுபடியும் நாங்க போவோம்.
நான் செஞ்ச அதிர்ஷ்டம் தான் மாதவா, அம்மாவையும் உமாவையும் மறுபடியும் பார்க்க முடிஞ்சது இல்லம்மா?
ஆமாப்பா. ஏன்பா சிவராமா ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லம்மா, சாப்பிடவே இல்லை, பசிக்குது.
ஐயோ வா, நான் உப்புமா பண்ணி போடுறேன். டேய் மாதவா, அந்த பெட்டியில எடுத்துக்கிட்டு உள்ள வா. ஏண்டி நிக்கிற? போய் கதவை தர, புள்ள பசியோட இருக்கால, போ.
டேய், அப்படியே என் பெட்டி எடுத்து வந்துடுடா. வரும்போது லுங்கி உதறி எடுத்து வா, மண்ணா இருக்கு. வாடா உப்புமா சாப்பிடலாம், நம்ம வீடுதான், கூச்சப்படாத.
அடாடாடா, எல்லாரையும் ஒரு வழிக்கு கொண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு நல்ல சேரா வாங்கி போடக்கூடாது மிஸ்டர் மாதவன். ஏன் கஷ்ட காலம், நான் இந்த காலனிக்கு செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் நடக்குது. ஹவுஸ் ஓனர் அசோசியேஷன்ஸ்ல பேசி ஒரு முடிவு எடுத்தாச்சு. மிஸ்டர் மாதவன், நான் தான் எல்லாருக்கும் இந்த ஐடியா கொடுத்தேன். நீங்க கூட மாசம் பத்து ரூபா கொடுக்கணும்.
பத்து ரூபாயா? எதுக்கு?
நம்ம காலனி காவலுக்கு ஒரு கூர்க்காவை வச்சுக்க போறோம்.
எனக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்ல. காவலுக்கு தான், ஆனா நான் பணம் தர மாட்டேன். எனக்கு பத்து ரூபாய் பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, என் ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு போறதுக்கு ஒண்ணும் இல்ல. எனக்கு காவல் வேண்டாம்.
மிஸ்டர் மாதவன், இந்த காலனில குடியிருக்கிற எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க மட்டும் பணம் தர முடியாதுன்னு சொன்னா எப்படி?
தர முடியாது மேடம். வேணும்னா உங்க கூர்க்காவை என் ஆபீஸ் கிட்ட வரும்போதும் போகும்போதும் கண்ணை மூடிட்டு போக சொல்லுங்க.
வெளியில தான் போர்டு மட்டும் பெருசா செல்வம் டிராவல்ஸ், உள்ள வந்து பார்த்தா ஒரே தரித்திரம்.
தெரியுது இல்ல? அப்படியே உள்ள வந்த. Get out, I say get out.
ஏங்கா, இவனாவது கூர்க்காக்கு மாசம் பத்து ரூபா கொடுப்பானா?
கொடுப்பான் கொடுப்பான், என்ன இருந்தாலும் படிச்சவன் இல்லையா?
Could be because of that only I have been cut away from this world. Her thoughts are highly astonishing. My inability to break away from her feelings, expressions, and
அக்கா குடிச்சிட்டு வரான்க்கா, இங்கிலீஷ்ல திட்டாலும் திட்டுவான்.
most of those nights I have walked with her along the Milky Way amidst the beautiful star-studded sky.
பேசாம இரு. இந்த காலனியில் நடக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் செக்ரட்டரிங்கிற முறையில நான் தான் பொறுப்பு. இந்த ஆளுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணி திருத்துறேன் பாரு.
I can't believe that she has left me.
Good morning sir. Good morning. Good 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 good
I live with the feeling that she is still with me.
sir. Professor sir, இத பாருங்க. இந்த காலனி செக்ரட்டரிங்கிற முறையில நான் உங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. குடிக்கிறது அவ்வளவு நல்ல பழக்கம் இல்ல. நீங்களே இப்படி குடிச்சிட்டு போனா பசங்களா எப்படி படிப்பாங்க? குடிகாரங்களை இந்த உலகத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க. அதனால
சீ, போடி.
என்ன சிரிப்பு உனக்கு? மடையன், கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதவன். இப்படி பொம்பளைங்களை மதிக்க தெரியாதனால்தான் இவன் பொண்டாட்டி இவனை விட்டுட்டு ஓடுனா. மூஞ்சியும் மொகர கட்டையும்.
பேசாம நம்ம சிவராமன் இந்த வாட்ச்மேன் வேலையில மாட்டி விட்டுருவோமா? கரெக்ட். மேடம் கொஞ்சம் இருங்க. சாரி மேடம், நீங்க ஆபீஸுக்கு வரும்போது நான் கொஞ்சம் மூட் அவுட்ல இருந்தேன். நானும் இந்த காலனி வாட்ச்மேனுக்கு மாசம் பத்து ரூபா தரேன்.
வாட்ச்மேன் இல்ல, கூர்க்கா.
கூர்க்கா நம்ம சுபாவத்துக்கு ஒத்து வர மாட்டான். தமிழ்காரனாண்டா நம்ம அவசரத்துக்கு ஏதாவது வேலை சொன்னா கூட செய்வான்.
நோ நோ நோ, கூர்க்கா தான் வேணும்.
கூர்க்கா இருந்தாலும் திருடங்க வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா? கூர்க்கா கத்தியால குத்துனாலும் கொலை செஞ்சாலும் போலீஸ் கேஸ் போட மாட்டாங்க.
அப்படின்னு யார் சொன்னாங்க?
அப்படி ஒரு லைசன்ஸே கூர்க்காவுக்கு கவர்மெண்டே கொடுத்திருக்கு.
கூர்க்காவோட கத்திய பத்தி உங்களுக்கு தெரியுமா?
என்ன
கூர்க்கா சாதாரணமா உரையில இருந்து கத்திய வெளியே எடுக்க மாட்டான்.
ஆ
எடுத்தான் ரத்தம் படாம உரையில வைக்க மாட்டான்.
<laughs> அதெல்லாம் சும்மா டான்ஸ்.
மிஸ்டர் மாதவன், நல்ல திடகாத்திரமான கூர்க்கா காவலுக்கு வேணும்னே நான் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க போறேன்.
போலாங்கா.
மேடம், நீங்க எதுக்கும் ஒரு தடவை கடைசியா யோசனை பண்ணி பாருங்களேன். நம்ம தமிழாளா இருந்தா.
மிஸ்டர் மாதவன், இதுல ஒரு பெரிய சமாச்சாரமே அடங்கியிருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல ஒரு ஸ்ட்ரைக்கோ கலாட்டாவோ நடந்தா வடநாட்டு போலீஸ வரவழைப்பாங்க. வடநாட்டுல நடந்தா தமிழ்நாட்டு போலீஸ அனுப்பி வைப்பாங்க. ஏன் தெரியுமா? எப்பவுமே சொந்த ஊருக்காரன்னா கொஞ்சம் இறக்கப்படுவான். அட நம்ம ஊருக்காரன் தானே அப்படின்னு விட்டுருவான். அதனால இதுல எந்த வித மாற்றமும் இல்ல. எனக்கு கூர்க்கா தான் வேணும். நான் கூர்க்காவை தான் வைக்க போறேன். நீ வா.
ஏய் மாதவா, என்னடா ரெண்டும் எப்பவும் கூர்க்காதான் வேணும்னுதுங்க. விடாத, அமுக்குடா. நீ அமுக்கி.